இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது வந்து கண்டிப்பாக வந்து தண்ணி பிரச்சனை தான். குடிக்க தண்ணி இல்லை, குளிக்க தண்ணி இல்லைன்ற மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச ஒன்று நல்லது பண்ணலாம் அப்படின்னு நினச்சா சிம்பிளாக சில விஷயங்கள் இருக்குது, அதை பண்ணாலே போதும். அது நம்ம சேர்த்து வைக்க மாட்டோம், அது நமக்கு எப்போவுமே இருக்கிற ஒரு இதுதான். நல்ல மழை வந்தாலும் கொண்டு போய் கொண்டு போய் அதை கடலில் விடும்போது நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடைச்சி அதை அப்படியே விட்டுறோம். ஸோ அந்த பிரச்சனைக்கெல்லாம் போக வேண்டாம், இருக்கிறத எப்படி நம்ம வச்சுக்கலான்றதுக்கு ஒரு சின்ன சில சில விஷயங்கள் தான் இது. நம்பர் 1 வந்து இந்த மாதிரி ஷவரில் யாருமே குளிக்க வேண்டாம். எல்லா வீட்லேயுமே இப்போ ஷவர்ன்றது இருக்குது, அது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். ஸோ இருக்குது, அது வந்து பார்த்திங்கன்னா அதில் குளிக்கும் போது அவ்வளோ தண்ணி வேஸ்ட்டாக போகுது. இதை நான் 2-3 இடத்துலையும் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இது இருக்குது. ஏன்னா லைக் நார்மலாக நம்ம ஒரு பக்கெட்டில் பிடிச்சி குளிக்கிறோன்னா, சப்போஸ் நம்ம இதை ஷவரில் குளிக்கிறோன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 பக்கெட் 7 பக்கெட் தண்ணி வேஸ்ட்டாக போய்கிட்டே இருக்குது. ஸோ அது நம்மளை யாரும் வந்து நேராக நம்ம குளிக்கும்போது பார்த்து இதை வந்து கையங்களமாக பிடிச்சி குளிக்காதுன்னு சொல்ல முடியாது. நம்ம மனசில் தான் நம்ம அதை மாறணும். நான் அதை பண்ண மாட்டேன், எனக்கே தெரியாமல் நான் நாட்டுக்கு நல்லது பண்ணுறேன்ற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு வந்தால் மட்டும்தான் இதை நம்ம ஃபாலோ பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. அண்டு இன்னும் சில விஷயம் பார்க்கும்போது பைப்பில் வந்து நம்ம லைக் கை கழுவும்போது கூட பார்த்தீங்கன்னா கேட்க உங்களுக்கு ரொம்ப இதுவாக தான் இருக்கும், என்னடா இதெல்லாம் போய் ஒரு விஷயமா சொல்கிறானேன்ட்டு. பட் அதில் அவ்வளோ தண்ணி சேவ் பண்ணலாம், அதுக்காக இதை சொல்கிறேன். ரொம்ப பெருசாக திறந்து விட்டு அப்படியே திரிக்கும் போது அந்த மாதிரி பண்ணாலே தண்ணி வேஸ்ட்டாக தான் போகும். லைட்டாக வர மாதிரி வச்சுக்கிறது எவ்வளோ பெஸ்ட்டு. மெதுவாக வரும்போது அதை நீங்கள் நல்லா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நேரம் இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் ரொம்ப மெதுவாக வந்ததுன்னா உங்களுக்கு அதில் நிறையா சேவ் ஆகும். அண்டு பைப்போட அந்த இதுலேயே சில விஷயங்கள்லாம் இருக்குது. லைக் நான் இப்போ ஏர்போர்ட் நிறைய இடங்களில் பார்த்துருக்கோம். என்னென்னா பைப் வந்து சில அந்த கைண்ட் ஆஃப் அந்த இது எப்படின்னா ஒரு வாட்டி அதை ப்ரெஸ் பண்ணோன்னா அது திருப்பி அது வெளில போகிற வரைக்கும் தண்ணி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம லைட்டாக அப்படி வாஷ் பண்ணிட்டு போனாலும் தண்ணி போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த பைப்போட அந்த அந்த முறையே வந்து கண்டிப்பாக ஒரு தப்பு, அதை வந்து கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். அது அதை அவாய்ட் பண்ணணும், அது மாதிரி பண்ணக்கூடாது. அதுவும் ஒரு ஏர்போர்ட் மாதிரி ஒரு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட இடத்துலையே வந்து அது இருக்கக்கூடாது. சென்சார் வச்சது தான் எப்போவுமே ஈஸி. நம்ம கை நீட்டினா தண்ணி வரும், எடுத்துக்கலாம். பட் அது எல்லார் வீட்லையும் பண்ண முடியாது. சென்சார் வைக்கிற அளவுக்கு அது வசதி அந்த மாதிரியும் கிடையாது. ஸோ இருக்கிற பைப்பில் வந்து தண்ணி கம்மியாக வரா மாதிரி நம்மளே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஆர் நம்மளே கம்மியாக திறந்துக்கிட்டாலே நல்லது தான். இதை வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் வந்து சொல்லுங்கள், மற்றவங்க கிட்ட சொல்லுங்கள். தமிழனாக இருந்தால் பகிருங்கள் அந்த மாதிரிலாம் கிடையாது. தண்ணி தேவைப்படுற யாராக இருந்தாலும் இந்த விஷயத்தை வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அப்படிலாம் கிடையாது. இது லைக்குக்காகவோ ஷேருக்காகவோ சொல்லப்பட்ட வீடியோ கிடையாது. உங்களுக்கு தண்ணி தேவை, நம்ம எல்லாருக்கும் தேவைன்னு நினைக்கும் போது அதை சொல்லுங்கள், போதும், அவ்வளோதான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்கள் நார்மலாக சொன்னாலே இது வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம்தான். இது வேறு எந்த இதுக்காகவும் இல்லை. இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா அட்லீஸ்ட் நமக்கு தெரியாமலே நம்ம இந்த நாட்டுக்கு நல்லது பண்ணுறோம். உங்களுக்கு சேர்ந்து தான், உங்களுக்கு இதில் சுயநலமும் இருக்குது, பொதுநலமும் இருக்குது. இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you so much.